குட்டூர் கிராமத்தில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி பதினெட்டை முன்னிட்டு ஸ்ரீ பாலமுருகன் கோவில் தேர் திருவிழா. கிருஷ்ணகிரி ஆகஸ்ட் ஐந்து. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா குட்டூர் கிராமத்தில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி பதினெட்டை முன்னிட்டு கருங்கல் மடுவு ஆற்றங்கரையில் அருள் புரியும் ஸ்ரீ பாலமுருகன் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவில் தர்மகர்த்தா டி உதயகுமார், தொழிலதிபர் டி வளையாபதி, பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் டி மதியழகன், கோபிநாத் எம்பி, ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள் ஆகியோர் தலைமையில் தேர் திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முருகர் பக்தர் ஒருவரின் நெஞ்சின் மீது குந்தாணியை வைத்து அதில் மஞ்சள் கிழங்குகளை போட்டு இரண்டு நபர்கள் எதிர் எதிரே நின்று கொண்டு உலக்கையால் மஞ்சளை இடித்து கீழே நின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஒரு முனையில் முருகர் படத்தை வைத்து இன்னொரு முனையில் மேடை அமைத்து இதில் இருந்து ரோப் கயிறு மூலம் குழந்தைகளையும் மற்றும் தீப ஆராதனை அந்தரத்தில் பறந்து சென்று எதிரில் வைக்கப்பட்டிருந்த முருகன் படத்திற்கு மாலை அணிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்களும் பக்தர்களுக்கு கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் காலை முதல் மாலை வரை அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு முருகனின் அருள் பெற்றுச் சென்றனர்.
மஞ்சள் இந்த பக்கம் போடு. போடு.